Welcome to Sangeetha Anbazhagan channel. எல்லாருக்கும் வணக்கங்க. ஆடி மாதம் குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சா ரொம்ப நல்லதுன்னு. எங்கள் வீட்டு குலதெய்வம் கவிசென்றாய பெருமாள். நாங்களும் எங்கள் வீட்டு குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வந்தோம். வாங்க வீடியோக்குள்ளார போயிட்டு பார்க்கலாம். எங்கள் வீட்டு குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். திருப்பத்தூர்லேருந்து காரப்பட்டு கிட்ட ஒரு மலையடி வாரத்தில் இருக்கிறாரு. இந்த கோயில் மலையடி வாரத்தில் இருக்கிறதுனால அங்கே கடைங்கெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் தேங்காய், பழம், பூ, கற்பூரம்லாம் வீட்டிலேருந்தே எடுத்துன்னு போயிட்டேன். நாங்கள் எப்போ போனாலும் அங்கே போகிற வழியில் குட்டி டீ கடை இருக்கும். அங்கே டீ சாப்பிட்டு போகிறது வழக்கம். டீ ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த தகவலையும் தெரிஞ்சுக்கோங்க. நாம் எப்பயுமே குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது வெல்லத்தை பிரசாதமாக எடுத்துன்னு போகணும். நம்ம கோயிலுக்கு போகும்போது நேராக கடைக்கு போய் வெல்லத்தை வாங்கின்னு போகக்கூடாது. நம்ம முன்னாடியாக வாங்கி வச்சு வீட்டிலேருந்து எடுத்துன்னு போகணும். வெல்லத்தை பிரசாதமாக சிறு சிறு துண்டுகளாகவும் கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம பொங்கல் செஞ்சு எல்லாருக்கும் பிரசாதமாக தரலாம். நாம் இப்போ கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இந்த கோயில் தாங்க எங்கள் வீட்டு குலதெய்வ கோயில். இவர் பேர் கவிசென்றாய பெருமாள். இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த பெருமாள் அப்பா முதல்ல மலை மேலே இருந்தாருங்களாம். ஒரு முழுகாமல் இருக்கிற பெண் கோயிலுக்கு சாமி கும்பிட்றதுக்காக வந்து பெருமாள் அப்பா மலை மேலே இருந்ததுனால, நான் இவ்வளோ தொலைவும் வந்து உன்னை பார்க்கவே முடியலே பெருமாள் அப்பனேன்னு அவங்க மனசார வருத்தப்பட்டதாகவும், அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு காட்சி கொடுப்பதற்காக கீழே ஒரு பள்ளத்தில் குதி கொண்டதாகவும் அங்கே இருக்கிற பெரியவங்க சொன்னாங்க. கோயிலுக்குள்ளார வந்தாச்சு. பொங்கல் செய்யறதுக்காக 3 கல்லை வச்சு அதுக்கு நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறதுக்காக எங்கள் மச்சினர் அவங்களும் ஒசூரில் இருக்கிறாங்க, அவங்களும் வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் குடும்பமாக போய் பொங்கல் வச்சோம். பசங்களுக்கெல்லாம் காலேஜ் இருக்கிறதுனால எங்கள் வீட்டு பசங்களும் வரல, அவங்க வீட்டு பசங்களும் வரல. நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு 4 பேரும் போயிருந்தோம். இந்த பெருமாள் கோயிலில் நிறைய ஆஞ்சநேயருங்க இருப்பாங்க. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு தாமாலத்தட்டில் எல்லாம் வச்சாச்சு. இப்போ பெருமாளப்பனை தரிசனம் செய்ய வேண்டியது தான்.
ஓம் விஷ்ணு மதுசூதனம, ஓம் திரிவிக்ரமண வாமனம, ஓம் ஸ்ரீராம சகஸ்ரம, ஓம் பத்மநாப தாமிரபுருஷ அச்சுதம, ஓம் ஜனார்தனம உபேந்திரம, ஓம் வெங்கடேஷ ஹரிம, ஓம் விசாரிப்பை ஓம் சேஷாய லேம, ஓம் ராமாயண வைடலோம, ஓம் குஞ்சவர்மா ஹரிச்சந்திர கோதேந்திர சாம, ஓம் சனகாதி மகாமசாத்புராசாயம, ஓம் தாராசுர நிவாசம, ஓம் அனந்தச நீலமேகம் ஸ்ரீசைல பெருசாயம, ஓம் மார்கண்ட மகாதேவ புனிதல பரம, ஓம் சந்திர லாவண்ய சந்திரசேகர வராகம, ஓம் ரசகத்திய மூர்த்தியவர சனாத சீனிவாசாய வெங்கடேச. ஓம் ஸ்ரீ சுவாமி கவிச்சந்திராய் பாதார சக குடும்ப சேமதேவிய வித்யம் ஆயுராரோக்கிய ஸ்ரீ சர்வதோஷ நித்யம் ஸ்ரீ கவிச்சந்திராய சாமி நாமேசே. ஓம் ஸ்ரீ கவிச்சந்திராய சாமி அங்குமங்களாஸ்திரம் கர்ணா.
உள்ள பெருமாளப்பனை தரிசனம் செஞ்சாச்சு. அடுத்து கொடிமரம் கிட்ட வந்து கற்பூரம் ஏற்றி கொடிமரத்தையும் வணங்கியாச்சு. இந்த தகவலையும் தெரிஞ்சுக்கோங்க. கீழே விழுந்து சாமி கும்பிடக்கூடாது. கொடிமரத்துக்கிட்ட தான் கீழே விழுந்து சாஷ்டாங்கமாக கும்பிடணும். டைம் இருந்ததுனால அப்படியே கந்தி குப்பத்தில் இருக்கிற காலபைரவரையும் தரிசனம் செய்யலான்னு அந்த கோயிலுக்கும் போயிருந்தோம். 3 மணி ஆயிட்டதுனால கோயில் மூடி இருந்துச்சு. போனதும் நாங்கள் எல்லாருமே அன்னதான கூடத்தில் சாப்பிட்டோம். 4 மணிக்கு கோயில் திறந்துட்டாங்க. அப்பன் ஈசனுக்கு எல்லா விதமான அபிஷேகங்களும் நடந்தது. அபிஷேகமெல்லாம் முடிஞ்சு கற்பூர ஆராதனையும் முடிஞ்சது. வெளியே தேங்காய் சாதம் பிரசாதமாக கொடுத்துன்னு இருந்தாங்க. நாங்கள் எல்லாரும் பிரசாதமும் வாங்கி சாப்பிட்டோம். கோயிலுக்குள்ளார மனசுக்கு ரொம்ப அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. இன்றைக்கி சனிக்கிழமை அதுவுமா குலதெய்வத்தையும் தரிசனம் செஞ்சாச்சு. ரெண்டாவது அப்பன் ஈசனுடைய தரிசனமும் கிடச்சிது. அப்பன் ஈசனின் அருளும் ஆசியும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு கடவுள்கிட்ட நான் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.